வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மாற்றான். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? பல தடவை நம்ம வாழ்க்கையில தோல்வியை சந்திச்சிருப்போம். ஆனா அது நம்ம திறமையால இல்ல, நமக்கு நம்மளை பத்தி தெரியாம இருக்கிறதுனால தான். உங்க பொட்டன்ஷியல் வேஸ்ட் ஆகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு உண்மையான காரணம் Self Awareness இல்லாதது தான். அதாவது சுய விழிப்புணர்வு இல்லாதது தான். உங்களுக்கு ஒரு கேள்வி, உங்க வாழ்க்கையில உங்களை விட உங்களை பத்தி யாருக்காவது நல்லா தெரியுமா? அதுதான் உங்களுக்கு எச்சரிக்கை. ஏன்னா உங்களை பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸாமுக்கு நல்லா படிக்கிறாரு. டேலண்டான ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் லாஸ்ட் மினிட் டென்ஷனில் எல்லாத்தையும் தவற விட்டுறாரு. ஒரு எம்ப்ளாயி அப்ரைசல் வந்தப்போ தான் ஃபீல் பண்ணுறாரு, நான் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கணும்னு. ஒரு பிஸ்னஸ் மேன் ஃபெயிலியர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணுறாரு, நம்ம எங்கே தவறு பண்ணோம் அப்படின்னு. நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, நாம நம்மளை பற்றி சரியாக புரிஞ்சுக்காம இருக்கிறது தான். Self Awareness இல்லாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னா, நீங்கள் காரில் ஏறி உட்காந்து டிரைவ் பண்ணும்போது எங்கே போகிறோன்னு தெரியாமல் வேகமாக காரை ஓட்டுறதுக்கு சமம். அதோட முடிவு என்னவா இருக்கும்? அது கிராஷில் தான் முடியும். ஒரு சின்ன நகரத்துலேருந்து வந்தவர் தான் நம்ம தோனி. ரயில்வே டிக்கெட் கலெக்டராக இருந்தார். அவரோட ஸ்ட்ரென்த் என்ன? காம்னஸ், டீமை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி, அவரோட ஃபினிஷிங் எபிலிட்டி. அவர் ஃப்ளாஷி பிளேயர்லாம் இல்லை, ஆனால் அவருக்கு Self Awareness ரொம்பவே அதிகமாக இருந்தது. அவரோட ஸ்ட்ரென்த் என்னன்னு அவர் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாரு. அதனால தான் தொடர்ந்து 3 வேர்ல்டு கப்பை அவரால் அடைய முடிஞ்சது. 2007, 2011, 2013ன்னு தொடர்ச்சியாக அவரால் வாங்க முடிஞ்சது. கேப்டன் கூல் அப்படின்னு உலகமே அவரை கொண்டாடி தீர்த்துச்சு. Talent மட்டும் இல்லை, செல்ஃப் அவேர்னஸும் தான் தோனியை இன்னைக்கு ஒரு லெஜண்டாக மாற்றிருக்கு. Amitabh Bachchan, அவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 70ஸ்ல மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், 90ஸ்ல பேங்க்ரப்சி, எல்லா மூவிஸும் ஃப்ளாப், கரியரே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சாங்க. அந்த நேரத்தில் தான் அவருக்கு அவருடைய Self Awareness சொன்னது, அவரோட வாய்ஸ் தான் அவரோட ஸ்ட்ரென்த்து அப்படின்னு. அப்போதான் அவர் கோன் பனேகா குரோர்பதி அப்படிங்கிற ஷோவை ஹோஸ்ட் பண்ணார். திரும்பவும் மக்களோட கனெக்ட் ஆனார். திரும்பவும் தன்னோட கெரியரை உயிர்ப்பிச்சார். Talent மட்டும் இருந்தது தான், ஆனால் அதை அவர் திரும்ப கொண்டு வரத்துக்கு அவருடைய Self Awareness தான் அவருக்கு உதவியாக இருந்துச்சு. சரி, நம்ம வாழ்க்கையில் Self Awareness பில்ட் பண்ண என்ன பண்ணலாம்? கிளியராக கோலை எழுதி வச்சுக்கோங்க. நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு எழுதாமல், நான் தினமும் 2 மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு எழுதுங்க. ரொட்டீன் பில்ட் பண்ணுங்க. தோனி மாதிரி ஒரு காமாக இருக்கணும், அமிதாப் மாதிரி ஆங்கரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ரொட்டீன் என்னன்னு பார்த்து நீங்கள் அதை தொடர்ந்து செய்யுங்க.
feedback வாங்குங்க. நம்மளோட தவறு என்ன? ஏன்னா பெரும்பாலும் நம்மளுடைய தவறு நமக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தான் தெரியும். ஸோ மற்றவங்க கிட்டேருந்து ஃபீட்பேக் வாங்குங்க, நான் எங்கே தவறு பண்ணுறேன்னு. உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் தரேன். பேப்பர் எடுத்து உங்கள் பேரை எழுதுங்க. இந்த மனிதரிடம் நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு கொஷின் போடுங்க. அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகிட்ட கொடுங்க. அவங்கள அதை ஃபில் பண்ண சொல்லி அதை வாங்கி பாருங்க. அதுதான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையோட உண்மையான கண்ணாடி. பாஸ்ட்ல என்ன நடந்ததுங்கிறது முக்கியம் இல்லை, அடுத்து நம்ம என்ன செய்ய போறோங்கிறது தான் முக்கியம். தோனியும் ஃபெயிலியரை சந்திச்சவர் தான், அமிதாபும் ஃபெயிலியரை சந்திச்சவர் தான். ஆனால் அவங்க எல்லாரும் செல்ஃப் அவேர்னஸை யூஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில கம்பேக் கொடுத்துருக்காங்க. நினைவில் வச்சுக்கோங்க, டேலண்ட் உங்களுக்கு இருக்கலாம், அதை நீங்கள் வெளிக்கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா Self Awareness மட்டும்தான் தேவை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த இடத்துல Self Awareness கொண்டு வரணும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் நண்பன் மாற்றான் பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் பதிவுகளோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.